அன்பு தோழர்களுக்கு வணக்கம். கவிதை உங்களுடையது, வாசிப்பு என்னுடையது. இன்று இந்த பகுதியில் நாம் பார்க்கக்கூடிய கவிதை நீலத்தாவணி. பி. மணி வாசுகி அவர்கள் எழுதிய நீலத்தாவணிங்கிற கவிதையை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது வலி மிகுந்த வார்த்தைகளை, திரைப்படங்களை, கதைகளை நாம படிக்கும்போது நம் மனதிற்குள் நம்மளை அறியாமலே சில சோகம் ஏற்படும், சில கண்ணீர் வரும். அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நமக்குள் ஏற்படுத்தும். அது மாதிரி இந்த நீலத்தாவணிங்கிற கவிதை புத்தகமும் அப்படித்தான் ஒரு சின்ன சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாலும், இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்கிறா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களின் முதுகிலும் முகத்திரையிலும் அவரது வரிகளால் சாட்டையை சுழற்றி சவுக்கடியை போட்டு வெளுத்து வாங்கியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நீலத்தாவணிங்கிற கவிதையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் வெறும் வார்த்தைகளா பார்க்க முடியல. வாழ்வியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வழிகளையும் அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்கிறதா பார்க்க முடியுது. அதுல குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, எனக்கு சில கவிதைகள் வந்து ரொம்ப நெருக்கமாகவும் அது உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான சில கவிதைகளை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது சாதி கயிறு, படியேறும் பாடம், சாம்பல் கயிறு, எச்சில் காசு, அக்ரஹார அழகி, இரத்த காதலு, மலக்குழி மரணம், பாண்டியும் பறையனே, பறையே பிழைப்பு, நீலத்தாவணி, எப்போது இப்போதும் இரக்கம் காட்டுங்கள், மாமனிதர்கள், மூன்று நாள் காதல், இப்படின்னு தொடர்ந்து அந்த கவிதைகள் அத்தனையுமே ஏதோ ஒரு நெருக்கத்தையும் ஏதோ ஒரு வலியையும் இன்னும் ஆழப்படுத்துற மாதிரியே தான் எனக்கு தோணுச்சு. அந்த கவிதைகளை உங்களோட பரிமாணம்னு நினைக்கிறேன். நீலத்தாவணி, தோழர், எழுத்தாளர், படைப்பாளி பி. மணி வாசுகி. சாதிக்கயிறு. பள்ளிச்சுவற்றில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் எழுதிய பெயிண்டரின் கையில் கட்டப்பட்டிருந்தது சாதிக்கயிறு. அப்புறம் படியேறும் பாடம். என்ன துணிச்சல், எங்கிருந்து வந்தது அந்த துணிச்சல்? நண்பன் வீட்டு படியேற முடியாத என் கால்களை காட்டிலும் என் வீட்டு பாட கணக்கு நோட்டுக்கு என்ன துணிச்சல்? நித்தம் ஏறுகிறது அவன் படி ஏறுவதற்கு. அடுத்ததாக மூன்று நாள் காதல். கல்லூரியின் முதல் நாள் காதலுக்கும் முதல் நாள். பார்த்தால் நானும் பார்த்தேன். உணர்வை வெளிப்படுத்தும் பார்வை அது. மறுநாள் சிரித்தால் நானும் சிரித்தேன். உறவை வெளிப்படுத்தும் சிரிப்பு அது. மூன்றாம் நாள் பார்த்தால் ஊக்கத்தொகை வாங்க உயர்ந்த கைகளுக்கு மத்தியில் என் கையை எலும்பாத அவள் கைகளோடு மாலையில் பார்த்தால் நான் இறங்கிய நிறுத்தத்தை நிறுத்தி கொண்டால் பார்ப்பதை.
அடுத்ததாக பறையை பிழைப்பு. வாசலில் வெள்ளத்தாமரை கோலமிட்டு எருமையை கட்டுத்தறி மாற்றிவிட்டு மரவள்ளிக்கிழங்கை மண் சட்டியில் வேகவிட்டு பசி நெய்யில் மாட்டுக்கறி வறுத்துவிட்டு ரவுக்கையின்றி கருப்பு நிற புடவை அணிந்து காலனி தெருவில் காத்திருந்தாள் ராதை, பறையடித்து பிழைப்பு நடத்தும் கண்ணன் வருகைக்காக. அதே போல இந்த ஆண்டையும் பறையனே, அதாவது இதற்கான விளக்கத்தை நான் தனியாக கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. இது நீங்க வாசிக்கும் போது அது உங்களுக்குள்ள ஒரு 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 உணர்வை கொடுக்கும். எனக்கு பெரும்பாலும் நான் கவிதையை அதிகமாக வாசிச்சதில்லை. ஏன்னா அந்த கவிதையை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எனக்கு பெருசாக அறிவு இருந்தது கிடையாது. ஆனால் இந்த நீலத்தாவணியை கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரத்திலேயே இந்த முழு கவிதையும் படிக்கணும்னு ஆர்வத்தை தூண்டுச்சு. அவ்வளோ மிகுந்த வலிகளும் காதலும் காதல் சோகங்களும் ஆணவ கொலைகளும். இன்னைக்கு ஆணவ கொலைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ந்து ஏதோ ஒரு இடத்தில் நேரடியாக மட்டும் இல்லாமல் மறைமுகமாகவும் பல ஆணவ கொலைகள் நடந்தேறுவதை நம்மளால பார்க்க முடியுது, கேள்விப்பட முடியுது. அதற்கான ஆண்டையும் பறையனே. என் வீட்டு கூரையில் எண்ணெய் ஊற்றிய அவள் அண்ணனுக்கு தெரியாது எங்கள் முதல் சந்திப்பு எதுவென்று. என் வீட்டை கொளுத்திய அவள் சித்தப்பனுக்கு தெரியாது அவளின் முதல் காதல் கடிதம் எத்தனை வரிகள் கொண்டதென்று. என் அப்பாவையும் அம்மாவையும் கட்டி வைத்த அவள் அப்பனுக்கு தெரியாது அவள் விருப்பு வெறுப்பு எதுவென்று. என் அம்மாவை தேவடியா என திட்டும் அவள் அம்மாவுக்கு தெரியாது அவள் உடம்பில் எத்தனை மச்சம் இருக்கிறதென்று. என் வாயில் மூத்திரம் பெய்ந்த அவள் மாமாவுக்கு தெரியாது என் எச்சில் அவள் எத்தனை முறை சுவைத்திருப்பாள் என்று. என் குறியை குதிகாலால் நசுக்கிய அவள் பெரியப்பனுக்கு தெரியாது அவள் யோனியில் எத்தனை முறை என் குறி சென்றதென்று. கற்றாழை கீற்றை போல் என் குறியை அறுத்தெடுத்த நாளை அவள் கணவனுக்கு தெரியாது நேற்று முதன் முதலாக என் திரவம் அவள் யோனிக்குள் சென்றதென்று. அவள் யோனியை மூன்றாவது ஆளாக எட்டி பார்க்கவிருக்கும் அந்த பிரசவம் பார்க்கும் கிழவிக்கு தெரியாது அது என் குழந்தை என்று. இறுதியில் எங்கள் மீது எரிகின்ற நெருப்பில் குளிர்காய்ந்து வருகின்ற பிணைவாடையை நுகர்ந்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஊர் தெரு ஆண்டைகளுக்கு தெரியாது ஆண்டைகளும் பலனாகவோ பறையனாகவோ பிறந்திருக்க கூடும் என்று. அதே போல நாடக காதல். ஆணவ கொலை நடந்த ஊரில் அரங்கேற்றமானது வள்ளி திருமண நாடகம். அடுத்ததாக கொட்டாங்குச்சி. தண்ணீர் இழந்த கொட்டாங்குச்சிக்கு தேநீர் கொடுத்தது சாதி. இவ்வளவு கவிதைகளை சொல்லிவிட்டு கடைசியில நீலத்தாவணியை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது. அது ரொம்ப நல்லா இருந்தது. கருவக்காடு, கம்மாக்கரை, பொட்டல்காடு, புழுதிவைகள் என அனைத்து சந்திப்பிலும் அலாதி பிரியம் கொள்வாள். அவள் காதிலும் மூக்கிலும் நாள் எச்சில் தொட்டு ஒட்ட வைக்கும் மூக்குத்தி பூவிற்காக அலாதி நாணம் கொண்டு ரசிப்பாள். திருவிழாவில் நான் வாங்கித் தரும் நீல நிற வளையலுக்காக நீண்ட நேரம் காத்திருப்பாள். நேரம் கிடைத்தும் நெற்றியிலே திலகமிட்டு கன்னத்திலே இதழ் பதித்து சட்டன வளையல் பறித்து போடுவாள். எனக்கோ நண்பர்கள் ஏராளம். என் காதலின் இன்ப துன்பங்களை கொட்டி தீர்க்க பாவம் அவளுக்கு இப்போதோ அவள் வீட்டு ஆட்டுக்குட்டி மட்டும்தான். ஆட்டுக்குட்டி வளர்ந்து கிடாயானதும் துள்ளி திரிந்தது வீதியில். குலசாமிக்கு ஆகுமென போடப்பட்டது பலி. ஆட்டுக்குட்டி வளர்ந்து கிடாயானதும் துள்ளி திரிந்து வீதியில் குலசாமிக்கு ஆகுமென போடப்பட்டது பலி. நீல நிற வளையல் வளர்ந்து தாவணி ஆனதும் காதல் மலர்ந்தது. சேரியில் குலசாமிக்கே ஆகாது என போடப்பட்டது பலி. இரத்தக்கரையுடன் நீலத்தாவணி. இங்க பல ஆணவ கொலைகளும் ஒரு ஒரு உயிரை ஒரு உணர்வா பார்க்காம அதை வெறும் உடைமைகளாக பார்க்கிறது தானே இத்தனை கொலைகளும் நடந்திருவதற்கு காரணமா இருக்க முடியும். இறுதியாக மாமனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையை முடிச்சிருப்பாரு. நல்லா இருந்தது. கொஞ்ச நாட்களாக அல்ல, வெகு நாட்களாகவே நாங்கள் மாமனிதர்கள். தொங்கிய மரப்பலகையில் அடுக்கி வைத்திருந்த எங்கள் கோப்பைகளையும் பதக்கங்களையும் திருடிய போது நாங்கள் மனிதர்கள். ரங்கு பெட்டியில் பத்திரப்படுத்தி வைத்திருந்த எங்கள் பட்டங்களை கிழித்தெறிந்த போதும் நாங்கள் மனிதர்கள். குதிரின் மேல் அடுக்கி வைத்திருந்த எங்கள் புத்தகங்களை வீதியில் வீசி எறிந்த போதும் நாங்கள் மனிதர்கள். பொறுத்து கொண்டு காலம் தாழ்த்தி கொண்டு கோணிப்பையில் சுற்றி வைத்த கத்தியை எடுத்து பளபளவென தீட்டிக்கொண்டு கூர்முனை சரிபார்த்து தலைகால் உடல் என தனித்தனியாக பிரித்து தோலிருத்து தொங்கவிட்டு எங்கள் கத்தி வெறும் மாட்டு ரத்தம் பார்த்துவிட்டு மனித ரத்தம் பார்க்க மனமில்லாமல் மீண்டும் கோணிச்சுள்ளுக்குள்ளே செல்லும். காரணம், கொஞ்ச நாட்களாக அல்ல, வெகு நாட்களாகவே நாங்கள் மாமனிதர்கள். அதாவது நம்மளை அடிமைப்படுத்துறாங்க, நம்மளை திரும்ப திரும்ப நம்ம மீது ஒரு வன்முறையை நிகழ்த்திக்கிட்டே இருக்கும்போது அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயுதங்களின் மூலமாகவே நம்மளால பதில் சொல்ல முடியும். இந்த சினிமா பட வசனங்களில் சொல்வது போல யார் குத்துனாலும் கத்தி இறங்கும். ஆனா ஒரு எதிரிக்கு நாம சரியான ஒரு வழிமுறையில் பதில் சொல்வது என்பது அது ஆயுதமாகத்தான் இருக்கணும் அப்படின்னா அந்த ஆயுதம் பேராயுதம் கல்வியாகத்தான் இருக்கணும். அப்படி தனது அழுத்த திருத்தமான பதிவுகளை இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்கறான்னு கேட்கக்கூடியவங்க முகத்துல சாணியை ஊத்துற அளவுக்கு தோழர் படைப்பாளர் கவிஞர் பி மணி வாசுகி அவர்கள் சிறப்பாக எழுதியிருக்கக்கூடிய, தனது கருத்தியலை பதிவு செய்திருக்கக்கூடிய புத்தகம்தான் இந்த நீலத்தாவணி. அவசியம் படிக்கணும். புத்தகம் வேண்டும் என சொல்லக்கூடிய தோழர்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்க. நமது பகுத்தறிவு புத்தக மையத்தின் சார்பாக உங்களுக்கு புத்தகம் வழங்கி வைக்கப்படும். நாற்கரத்தின் மிக அருமையான படைப்பு நீலத்தாவணி. Buthamum Buthagamum. நன்றி.